அமைதியான ஒரு காடு. அதில் இரவுகள் எப்போதும் அமைதியாக இருக்கும். அந்த காடின் நடுவில் இருந்தது ஒரு பெரிய மரம். அந்த மரத்தில் வாழ்ந்தது ஒரு பழமையான ஆந்தை. அந்த ஆந்தைக்கு பெயர் அரிவோன். அவன் அனைவராலும் விவேகி என்று அழைக்கப்பட்டான். ஏனெனில் அவனிடம் பல ஆண்டுகளாக சேகரித்த அறிவும் அனுபவமும் இருந்தது. ஒரு நாள் நிலா மிக பிரகாசமாக ஒளி வீசியது. அந்த நிலவொளி மரத்தின் கிளைகளில் வழிந்தது. அரிவோன் அந்த ஒளியை ரசித்து நினைத்தான், இந்த நிலவொளி எவ்வளவு அழகு! இதை நான் காக்க வேண்டும். மற்றவர்கள் இதை வீணாக்கக் கூடாது. அவன் ஒரு பெரிய குவளை எடுத்துக்கொண்டு அதில் நில ஒளியை சேமிக்க ஆரம்பித்தான். நில ஒளியை சேமிக்க ஆரம்பித்தான். இரவுதோறும் அவன் அந்த ஒளியை தனது கூண்டில் சேமித்தான். இது பார்த்த மின்மினி பூச்சிகள் வருந்தின. ஆந்தை தாத்தா, எங்களுக்கு கொஞ்சம் நில ஒளி தாருங்கள். இரவு முழுக்க இருட்டாகிவிட்டது. ஆந்தை சொன்னான், இல்லை, இது என்னுடைய ஒளி, நான் காக்க வேண்டியது. அடுத்த சில நாட்களில் காடு முழுவதும் இருட்டாகிவிட்டது. மின்மினிகள் பறக்கவில்லை, பறவைகள் வழி தொலைத்தன, மலர்கள் மலரவில்லை. அனைவரும் சோகமாக இருந்தனர். ஒரு இரவு அரிவோன் தனது கூண்டில் அமர்ந்திருந்தான். அவன் சுற்றிலும் இருந்தது நிறைய ஒளி. ஆனால் அந்த ஒளியில் உயிரில்லை. அவன் மனதில் ஒரு சிந்தனை வந்தது. நிலவொளியை நான் சேமித்தேன், ஆனால் இதனால் யாரும் மகிழவில்லை. அவனது கண்களில் மெதுவாக ஈரமான கண்ணீர் தோன்றியது. அதற்குள் ஒரு சிறிய மின்மினி பூச்சி வந்து சொன்னது, ஆந்தை தாத்தா, நீங்கள் அந்த ஒளியை வெளியே விட்டால் முழு காடு ஒளிர் பெறும். அவனது இதயம் மென்மையடைந்தது. அவன் தனது குவளையை திறந்தான். அந்த நிமிடத்தில் நில ஒளி வெளிவந்து காடு முழுவதும் ஒளி மின்னியது. பூச்சிகள் பறந்தன, மலர்கள் மலர்ந்தன, மிருகங்கள் பாட ஆரம்பித்தன. அந்த ஒளியில் அனைவரின் முகத்திலும் மகிழ்ச்சி. அரிவோன் சிரித்தான். அறிவையும் அன்பையும் பகிர்ந்தால்தான் அதன் அழகு பெருகும். இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணிடுங்க. இன்னும் இப்படிப்பட்ட நீதி கதைகள் பார்க்க லிட்டில் கேலக்ஸி டேல்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.